வணக்கம் சார். இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 4 ஏக்கர் 50 சென்ட். அப்படியே சைட்டை பாருங்கள். நல்ல ரெட் சாயில் பூமி. இப்போ தான் தர்பூசணி போட்டு அறுவடை பண்ணியிருக்காங்க. சைட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போகிற பைபாஸ்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு 1 கிலோமீட்ரு, சிறுதாமூர் கூட்ரோடு, மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு 10வது கிலோமீட்டர், அச்சரப்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7வது கிலோமீட்டர் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ரெட் சாயில் பூமி. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல விவசாயத்துக்கு சிறந்த நிலம். சைட் அப்படியே பாருங்கள் சார். நல்ல நிலங்களை வாங்குவதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு சென்டின் விலை 55,000 சொல்கிறாங்க சார். பேசலாம். நன்றி.